ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டி வந்து வேக்கம் நிற்க மாட்டேங்குது. சும்மா ஒரு 4 ஹவர் 5 ஹவர் நிறுத்தினாலே இறங்கிடுது. ஏர் நல்லா ஏற்றி ஃபுல் பண்ணிவிட்டு ஏர் வந்து ஏர் எடுத்து விடுவோம், பார்ப்போம். ஏர் எடுத்து விட்டால் கல் மண் இது ஏதாவது அடிச்சிருந்தால் வெளியே வரும், பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணி விட்டு ஃபஸ்ட்டு ஃபுல் பண்ணுவோம். ஃபுல் பண்ணி அவுட் ஆன அப்புறமா ஃபுல்லாக ஏர் ஃபுல்லாக ட்ரை பண்ணி விடுவோம்.
Bluetooth mode. Paired. Bluetooth mode.
காலையில் தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டேன், அதனால் வேக்கம் வந்து 10 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது.
Paired.
ஃபுல்லாகட்டும். ஃபுல்லான அப்புறமா சிலிண்டர்லேருந்து ஏரை ஃபுல்லாக அவுட் பண்ணி விடுவோம். அவுட் பண்ணி விட்டாவது அதில் இருக்கிற எதாவது டஸ்ட்டு கிஸ்ட்டு கல் கில்லு அடிச்சிருந்தால் வெளியே வரும். நான் அவுட் பண்ணி ரெண்டு மாதம் மேலே ஆயிடுச்சு, ஒரு 3 மாதம் ஆகும். ஏர் எடுத்துகிட்டு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு உள்ளே எங்கேயோ ஓசில் தான் லீக்கேஜ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்ப்போம். கேபின் தூக்கிட்டு எதனா என்ன தெரியுதுன்னு பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்குற வண்டியை ஏர் ஃபுல்லான அப்புறம் இந்த 2 சிலிண்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடில் கிராஸாக இழுத்தோம்னா ஏர் லீக்கேஜ் ஆகும் பார்த்தீங்களா. இதில் இது மாதிரி ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணி விடுவோம். இது ஒரு சிலிண்டரு, இந்த ட்ரைவ் பண்ணுவோம். ஏர் ஃபுல்லாச்சுன்னா வச்சுக்கோங்க, இதில் தான் அடிக்கும் புஷ்ஷுன்னு பார்த்து அடிச்சிங்களா, இதில் தான் ஏர் ஃபுல்லாச்சுன்னா இது வழியாக அவுட் ஆகிடும். ஏர் உங்களுக்கு இது வழியாக தான் அவுட் ஆகும். இந்த 3 சிலிண்டரும் ஃபுல்லாகிடுச்சுன்னா 1 2 இது 1 3, இந்த 3 சிலிண்டர் ஃபுல்லாகிடுச்சுன்னா இதில் தான் நமக்கு ஏர் அவுட் ஆகும், ரிலீஸ் ஆகும் நல்லா. இந்த 2 சிலிண்டர்லையும் ஏர் லீக்கேஜ் பண்ணும்போது கீழ் சைடு நம்ம இருந்தோம்னா வச்சுக்கோங்க, டஸ்ட்டோ தண்ணியோ துருப்பிடிச்ச தண்ணி எல்லாம் அழுகு தண்ணிலாம் அடிக்கும். அதனால் கொஞ்சம் சைடில் நின்று வந்து ஏர் ஓப்பன் பண்ணுங்க, ஓகேங்களா. சைடில் நம்ம சைடில் பிடிச்சாலும் வரும். நேராக இழுத்தோம்னா ஏர் லீக்கேஜ் ஆகும். சைடில் அழுத்தி சைடில் கிராஸ் ஆகுனோம்னா வந்து ஏர் லீக்கேஜ் ஆகும் பாருங்க, லீக்கேஜ் ஆகும். அதே மாதிரி இதுலேயும் நல்லா ஃபுல்லாக லீக்கேஜ் ஆகிருக்கும். அப்போ தான் வந்து நம்ம ஃபுல்லாக ஏர் ஃபுல்லாக ட்ரை ஆகும். அடப்பு கிடப்பு கல் கில்லு அடப்பு ஏதாச்சும் இருந்தால் வெளியே வரும், கல் மண் எது அடிச்சிருந்தாலும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூரா ஏரை வந்து வெளியே எடுத்துருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக ஏரெல்லாம் வெளியே வந்துருச்சு. மூணுத்துலேயும் இதில் எல்லாத்துலேயும் ஏர் வெளியே வந்துருச்சு. இப்போ போய் ஸ்டார்ட் பண்ணி விடுவோம் மறுபடியும் வண்டியை. ஏர் வந்து ஃபுல்லாக இறக்கிட்டோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் பண்ணி விடுவோம். ஈவினிங்காக பார்ப்போம் குறையுதான்னு சொல்லிட்டு.